வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பிட்காயினை வச்சு தான் இந்த வீடியோ மெயினாக சொல்ல போகிறேன். ஸோ எல்லாம் சின்ன சின்ன கோயினாகவே நான் சொல்கிறேன். சின்ன சின்ன கோயினாக சேர்த்து, அதாவது இப்போ எல்லாமே 0.050 தள்ளி 10 ஜீரோ தள்ளி இருக்கிற கோயினை தான் வாங்கினா நாங்கள் 10x, 15x, 20x, சிலது வந்து 100x, அதாவது 100 மடங்கு கூட ப்ராஃபிட் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். பட் அந்த பெரிய கோயின்களை பற்றி நான் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தரல என்று எனக்கு இதில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ரீசன் இதான். அதாவது பெரிய கோயின்ண்டா இப்போ பிட்காயினே சாம்பிளுக்கு எடுத்துக்கொள்ள போகிறோம். உங்களுக்கு சாம்பிளுக்கு பிட்காயினை சொல்கிறேன். இப்போ பிட்காயினை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஸ்ரீலங்கன் ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது. அதில் ப்ரைஸ் இந்தியா கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி 10 லட்சத்தி 10,33,000 ரூபா இருக்குது. ஓகே, ஸோ 10,33,000 ரூபாண்டா இதில் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா காயின் மார்க்கெட் கேப்பில் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட $70,000 இருக்குது, கூடி குறைஞ்சு கொண்டு இருக்குது. ஸோ இந்த $70,000 இருந்து சரியா உங்களுக்கு ஒரு 1x, அதாவது 2xன்னு வைங்களேன், இல்லாட்டி 2x meaning நீங்கள் போட்ட காசுக்கு இன்னொரு மடங்கு வரணும், 2 மடங்கு. ஓகே, இப்போ உங்கள்கிட்ட $70,000 இருக்குது, $70,000க்கு ஒரு பிட்காயின் வாங்கிட்டீங்க. ஓகே, இன்னும் அதே மாதிரி இன்னொரு மடங்கு வந்தால் தான் உங்களுக்கு ப்ராஃபிட். அப்போ $1,40,000 வரணும். ஸோ $1,40,000 வந்தால் தான் எனக்கு அதில் 2x ப்ராஃபிட்னு சொல்லலாம். ஓகே, அப்போ இந்த 1,40,000ன்றது 2xன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ இந்த $70,000க்கு நாங்கள் ஒரு சின்ன கோயினை வாங்கி வச்சோம்னு வைங்க, ஒரு ஷிபா இனு கோயின் சாம்பிளுக்கு $70,000க்கு ஷிபா இனு கோயினை வாங்கி வச்சோம்டா எவ்வளோ கோயின் வாங்கலாம், ரைட்? அதில் கொஞ்சம் கூடினா கூட எங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட் வரும்ன்றதுக்காக தான் சின்ன கோயின்கள் டைம் டக்குன்னு எங்களுக்கு ஏர்ன் பண்ணுறது. இப்போ பிட்காயின் வந்து 1,40,000 வந்தால் தான் எனக்கு 2 மடங்கு லாபம். குறைஞ்சது நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண மாட்டோம், ஒரு $1000 போட்டோம்னா $2,000 வந்தால் தான் எங்களுக்கு ப்ராஃபிட், மினக்கட்டதுக்கு ஒரு லாபம். ஆனால் இந்த பிட்காயின் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கி வைக்கலாமே ஒழிய அதில் இந்த பெரிய லெவலில் ப்ராஃபிட் வரணும். இப்போ 2 மடங்கு ப்ராஃபிட் வரணும். நான் ஒரு $10,000 வாங்குறேன், $20,000 வர எனக்கு ப்ராஃபிட் வேணுமெண்டா, நான் வாங்கின 10,000 ஓகே, இன்னொரு 10,000 வேணுமெண்டா பிட்காயின் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதில் இன்னொரு மடங்கு கூடினா தான் உங்களோட 10,000 20,000 மாறும். நீங்கள் $100 வாங்கினா அது $200 மாறும். பட் சின்ன கோயினை பாருங்கள், சின்ன கோயினை வந்து நீங்கள் $100 வாங்குறீங்க, $200. சில நேரம் $100 வாங்குற கோயின் வந்து $1000 ப்ராஃபிட் தரும் எங்களுக்கு, அது 10 மடங்கு. ஓகே, அதுக்காக தான் இந்த சின்ன கோயினை வாங்குறது. இப்போ உதாரணத்துக்கு இதில் வந்து பாருங்கள், பிட்காயினில் நான் ஓகே இதில் வந்து ஒரு $100 நான் பிட்காயின் வாங்குறேன்னு வைங்க. $100 வாங்கினா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 சைபர் தள்ளி 14 என்று வருது. ஓகே, இப்போ நான் $500 வாங்குறேன்னு வைங்க. $500 வாங்கினேன் 0.0071 வருது. நான் ஒரு $1000 வாங்குறேன்னு வைங்க, 0.014 என்று வருது. ஓகே, அப்போ நான் இவ்வளவு வாங்குறதுக்கு, இந்த கொஞ்சம் காயின் வாங்குறதுக்கு எனக்கு வந்து உண்மையாக வந்து நான் வந்து சின்ன காயின் ஷிபா இனு மாதிரி அப்படியான சின்ன காயினுகளை வாங்குறது வந்து எனக்கு ப்ராஃபிட் அதிகம். ஓகே, அதனால தான் இந்த சின்ன காயினுகளை வாங்குங்கன்னு சொல்கிறேன். ஓகே, அடுத்த பிட்காயினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு $10,000 வாங்கினீங்கன்னா ஒரு $2,000 $12,000 ப்ராஃபிட்டோ இல்லாட்டி ஒரு 12,500 வருதுன்னு வைங்க, காவாசி வருதுண்டா உங்களோட பிட்காயின் ப்ரைஸ் வந்து இப்போ 70,000ண்டா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 70,000-த்தோட ஒரு நாலாக பிரித்து ஒரு மடங்குண்டா ஒரு 18,000 $88,000 வந்தால் தான் நீங்கள் போட்ட 10,000த்துக்கு வந்து உங்களுக்கு $12,500 ப்ராஃபிட் வரும். $2,500 எக்ஸ்ட்ரா அடிஷனலாக வரும். ஓகே, ஸோ அதான் கால்குலேஷன். ஸோ அதனால் இந்த பெரிய கோயினை வாங்கி எனக்கு ப்ராஃபிட் எடுக்கலாம்ன்றது கஷ்டம். இப்போ அதில் நீங்கள் இப்போ பெரிய கோயினே வாங்க தேவையில்லையான்னு கேட்டால், இல்லை இல்லை வாங்குங்க. பட் அதில் இந்த லாங் டேர்முக்கு ப்ராஃபிட் எடுக்கிறத விட்டுட்டு இப்போ பிட்காயினை வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்யூச்சரில் பிட்காயின் தான் இது இந்த வருஷத்துக்குள்ள 1,00,000 வருமன்றாங்க, 1,50,000 வருமன்றாங்க. இன்னும் ஒரு சில வருஷங்களில் 5 லட்சம் கூட வருமென்று சொல்லியிருக்காங்க இந்த பிட்காயின். சரியா? அப்போ இது நடக்குதோ நடக்கலையோ, பட் எங்கள்கிட்ட இருக்கிற பிட்காயினை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கொண்டால் அது ப்ராஃபிட் எங்களுக்கு லேட்டாக தந்தாலும் கட்டாயம் ப்ராஃபிட் இருக்கும். லேட்டாக தந்தாலும் எங்கள்கிட்ட கொஞ்சம் பிட்காயின் இருக்குதுன்னா அது ஒரு எங்களுக்கு ஒரு பலம் தான். அதனால் அதை சேர்க்கக்கூடியவர்கள் சேருங்க. ஆனால் உங்களுக்கு விரைவாக வந்து நீங்கள் இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னா இப்படி பெரிய கோயினில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒன்றுமே செய்யலை, சின்ன கோயினுக்கு தான் போகணும். ஸோ பிட்காயினை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருக்கேன். அடுத்த பிட்காயின் ஹல்விங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 20 நாள் தான் இருக்குது. 20 நாளும் 12 மணித்தியாலமும் தான் இருக்குது இன்னும் இந்த பிட்காயின் ஹல்விங் நடக்கிறதுக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கவுண்ட் டவுன் வந்து காயின் மார்க்கெட் கேப்லேயும் போது நீங்களும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த அவங்களோட அப்டேட்டுகள் எல்லாம் இதில் பார்க்கலாம். பிட்காயின் ஹல்விங் என்ன, அது சம்மந்தமான டீட்டெயில் எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த 20 நாளைக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 3.125 என்ற அளவுக்கு தான் பிட்காயின் வந்து இனி மைனிங் ஆக போகுது. ஸோ அதால் பிட்காயின் ப்ரைஸ் கூடுமென்று இன்னும் எதிர்பார்க்குறாங்க. ஓகே, ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. எங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடந்தால் சரி. ஓகே, அடுத்தது வந்து இந்த பிட்காயினை பற்றி இன்னொரு விஷயம்.
இதில் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இப்போ 70,000 டாலர்ஸுக்கிட்ட இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ட்ராப் ஆகி பிறகு மீண்டும் கூடும். பட் இந்த வருஷத்துக்குள்ளே வந்து இந்த காயின் 1 லேக் போகுமென்று ஒரு சிலரும், 1,50,000, ஒன்று ஐம்பது, $1,50,000 போகுமென்று இன்னும் சிலரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா பிட்காயினை வச்சு கொண்டு தான் மற்ற காயின்கள் எல்லாமே ரன் ஆகிறது கூட. ஸோ இதில் வந்து ஸோ உங்களுக்கு அந்த கல்குலேஷனையும் காட்டுறேன். இந்த கல்குலேட்டரில் ஒரு $100க்கு நாங்கள் இன்றைக்கி 70,000 டாலர்ஸுக்கு போகிற பிட்காயின் வாங்கினா எங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும், அதாவது $1,00,000 பிட்காயின் வந்துச்சுன்னா எங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருமன்றதையும் காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ $100க்கு நான் பிட்காயின் வாங்குறேன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ எனக்கு 0.0014க்கு வரும். ஓகே, ஸோ அதை வந்து இப்போ இந்த கல்குலேட்டரில் பார்ப்போம். 0.0014. ஓகே, இதில் வந்து நம்பர் ஆஃப் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 0.0014. ஓகே, ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 70,000த்துக்கிட்ட இருக்குது. ஸோ ஆவரேஜாக 70,000 வண்டே போடுவோமே. ஓகே, 70,000. செல்லிங் ப்ரைஸ் என்று பார்த்தீங்கன்னா $1,00,000 வந்தால் நான் விற்கிறேன்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். ஓகே, நான் $100க்கு வாங்கியிருக்கேன். 0.014, $70,000 போகுது. $1,00,000 வந்துச்சுன்னா இந்த வருஷ கடைசியில் நான் $100க்கு வாங்கினா எனக்கு ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து எனக்கு 140 தான் வரப்போகுது டோட்டல். நான் வாங்கினது ப்ளஸ் ப்ராஃபிட் எல்லாம் சேர்த்து. ஸோ அப்போ $42 ப்ராஃபிட்டாக வரும், கிட்டத்தட்ட 40 கிட்ட வரும். ஓகே, ஸோ இதில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா இதே இதை வேறு காயின் வாங்கினோம்னா எங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கூட வரும். பட் இந்த பிட்காயின் வந்து 70,000த்துலேருந்து $30,000 கூடி 1,00,000 வந்தாலும் எனக்கு இவ்வளோ தான் ப்ராஃபிட். ஆகையால் இந்த இதால் எங்களுக்கு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறது வந்து சாத்தியக்கூறுகள் குறைவு. இப்போ இது வந்து 1,50,000 வருதுன்னு வைங்க. 1,50,000 வந்துச்சுன்னா நான் $100க்கு வாங்கினா $210 தான் வரும். ஸோ இப்போ எல்லோரும் சொல்கிற மாதிரி 5 லட்சம் டாலர்ஸ் வருதுன்னு வைங்க. ஸோ 5 லட்சம் டாலர்ஸுக்கு இந்த காயின் வந்துச்சுன்னா எனக்கு ப்ராஃபிட் வந்து பாருங்கள் $700 வரும். நான் $100 போட்டால் $700 வரும். ஸோ இது எவ்வளோ நாளில் வரும்? 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், இல்லை 10 வருஷம், இல்லை வராமலும் போகலாம். பட் லாங் டேர்ம் வந்து போகும். ஓகே, அதனால் நாங்கள் சின்ன காயினை வாங்க சொன்னதுக்கு காரணமே அதான். நான் உங்களுக்கு விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். ஷிபா காயின், பெப்பே, அப்படி அந்த சின்ன சின்ன காயின்களோட டீட்டெயில் எல்லாம் தந்ததுக்கு ரீசனே தான். பெரிய காயினை வாங்குறார்கள் பெரிய மில்லியனர்ஸ் தான் வாங்குவாங்க. அவங்க வாங்கி வச்சு கொண்டாங்கடா. நாங்கள் இப்போ என்ன பிட்காயினெல்லாம் சின்ன ப்ரைஸில் இருக்கக்குள்ள வாங்காமல் விட்டுட்டோம். அது எங்களோட பிழை. அதை வாங்கியிருந்தோம்னா நாங்கள் இப்போ நாங்களும் ஒரு நல்ல நிலையில இருந்திருக்கலாம். ஸோ அதை விடுவோம். ஸோ உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஒரு $100க்கு நாங்கள் பிட்காயினை வாங்கி வச்சோம்டா பிட்காயின் 5 லட்சம் டாலருக்கு போனால் கூட எங்களுக்கு $700 தான் லாபம். அதனால் ப்ராஃபிட் தான். கிட்டத்தட்ட எங்களுக்கு 5 லட்சம் டாலருக்கு வந்து $100க்கு இருக்கிறது வந்து 6x இல்லை 7x மடங்கு, 7 மடங்கு, 100 6 மடங்கு இல்லை 7 மடங்குன்னு சொல்லலாம். ஓகே, பட் 5 லட்சம் டாலருக்கு வந்தால் தான் எங்களுக்கு அதுண்டா. இப்போ இருக்கிற மாதிரி எத்தனை மடங்கு, இப்போ இருக்கிற 70,000 டாலருண்டா 5 லட்சம் டாலருண்டாக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ போகுமெண்டு. ஓகே, ஸோ அதான் 7 மடங்கு, 7 மடங்குக்கு மேலே இன்னும் போக இருக்குது. அப்படி போனால் தான் எங்களுக்கு இந்த லாபம். அதனால் சின்ன காயின்களை சேர்க்க சொன்னதுக்கு ரீசன் இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டியது நான் ஆல்ரெடி சொன்ன வீடியோஸை பாருங்கள். அதுக்காக பிட்காயின் சேர்க்க வேணாம்னு சொல்ல, பிட்காயினையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அது வந்து லாங் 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 டேர்முக்கு வச்சுக்கொள்ளுங்க. இதை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு உங்களுக்கு பிரேவாக உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஷார்ட் டேர்முக்கு சின்ன காயின்களை யூஸ் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.